அதுக்கப்புறம் வந்து ஆடு ஆடு உடைய ஜக்காத். ஆடை சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒஃபி சதக்கத்தில் கணமி, ஆட்டுடைய சதக்கா, ஃபி சாயிமத்திஹா. இந்த சாயிமத்துனா அதுவாக மேய்ஞ்சிட்டு வருதுன்னு அர்த்தம். ஆட்டுடைய ஜக்காத்துன்னு முட்டையாக ரசூல்லா சொல்லலை. ஃபி சாயிமத்திஹா, நம்ம கட்டி போட்டு ஒரு ஒரு காம்பவுண்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறோம்ல, அப்படி இல்லாமல் திறந்து விடப்பட்டு வளர்ந்த ஒட்ட ஆடுகளாக இருந்தால் அதில் என்ன செய்யணும்னா, இல இதா காணத்து அர்பயின நாற்பது ஆடு இருந்தால் இலா இஸ்ரீன மேத்தின் நூற்றி இருபது வரைக்கும் சாத்துன் ஒரு ஆடு. நாற்பது ஆடு இருந்தாலும் ஒரு ஆடு தான், எண்பது ஆடு இருந்தாலும் ஒரு ஆடு தான் கொடுக்கணும், நூறு ஆடு இருந்தாலும் ஒரு ஆள் தான், ஒரு ஆடு தான் ஜக்காத்து. நூற்றி இருபது வரைக்கும் கூட ஒரு ஒன்று தான். அப்போ நாற்பதுக்கு ஒன்று தான், நூற்றி இருபது வரைக்கும் நாற்பத்தொன்று நாற்பத்தி அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அந்த நூற்றி இருபது வர்ற வரைக்கும் நம்ம ஜக்காத்து கேட்கக்கூடாது. அந்த நாற்பதுக்குள்ள ஜக்காத்தான் வாங்கிக்கணும். நாற்பது ஆடுல இருந்து நூற்றி இருபது வரைக்கும் என்னது ஒரு ஒரு ஆடு தான் கொடுக்க வேண்டும். ஆட்டுக்கு வயசை சொல்லலை, நடுத்தரமான ஆடு வாங்கிக்க வேண்டியதான். ஃபைதா ஜாதத்தலா இஸ்ரீன மேத்தின் நூற்றி இருபதை விட அதிகமாகினால் இலா மேத்தைன் இரநூறு வரைக்கும், நூற்றி இருபது ஆச்சா நூற்றி இருபத்தொன்று வந்துட்டாலே ரெண்டு ச ரெண்டு ஆடு. நூற்றி இருபத்தொன்று மட்டும் இல்லை, அது இரநூறு வரைக்கும் அதான். நூற்றி இருபத்தொன்றுக்கு ரெண்டு ஆடு தான், நூற்றி ஐம்பதுக்கு ரெண்டு ஆடு தான், நூற்றி எண்பதுக்கு ரெண்டு ஆடு தான், நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு ரெண்டு ஆடு தான், இரநூறுக்கும் ரெண்டு ஆடு தான். அப்போ நூற்றி இருபது வரைக்கும் ஒரு ஆடு, நூற்றி இருபதுக்கு மேலே இரநூறு வரைக்கும் எண்பது கணக்குப்படுது, அது வரைக்கும் சேர்த்துக்கிட்டு இரண்டு ஆடுகள் கொடுக்கணும். ஃபைதா ஜாதத்து அலா மேத்தைனி இலா சலாசு மேத்தின், இரநூறுலேருந்து முந்நூறு வரைக்கும், இங்கே இரநூறு ஆச்சா இரநூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் வந்துருச்சுன்னா ஃபஃபீஹா சலாது ஷியாஹின் மூணு ஆடு. இரநூறுலேருந்து இரநூத்தி ஒன்றுக்கு மூணு ஆடு தான், இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு மூணு ஆடு தான், முந்நூறுக்கு மூணு ஆடு தான். இரநூத்தி ஒன்று தான் இருக்குன்னு சொன்னால் கூட அந்த ஒன்று வச்சுருந்தா கூட என்ன செய்யணும், அந்த நூறுடைய கணக்கில் ஒரு கொடுத்துடணும். அப்போ இரநூறுல இருந்து முந்நூறு வரைக்கும் வைத்திருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு எத்தனை மூணு ஆடு வந்துருச்சு. அதே மாதிரி பொய்தா ஜாதத்து அலா சலாசி மேத்தின் முந்நூறுக்கு மேலே அதிகமாகுதா, இப்படியே நானூறுக்கு மேலே ஐநூறுக்கு மேலே சொல்லிட்டு இருந்தால் சரியாக வராதுல்ல. ஒத்த வரல ரசூல்லா சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு முந்நூறுக்கு மேலே ஒவ்வொரு நூறுக்கு ஒரு ஆடு, முந்நூறுக்கு மேலே என்னது நானூறு வரைக்கும் நாலு ஆடு, ஐநூறு வரைக்கும் அஞ்சு ஆடு, அறுநூறு வரைக்கும் ஆறு ஆடு, எழுநூறு வரைக்கும் ஏழு ஆடு. அந்த அந்த கொசுருக்கெல்லாம் நீங்கள் கொடுக்க தேவையில்லை, அது அது கொடுத்துட்டாலும் அது வரைக்கும் வந்துடும். அந்த மாதிரி ஃபைதா ஜாதத் அலா சலாசி மேத்தின் முந்நூறை விட அதிகமாக ஆகிவிடுமையானால் ஃபஃபி குல்லி மேத்தின் சாத்துன், ஒவ்வொரு நூறா ஒவ்வொரு நூறுக்கு ஒரு ஆடு என்று கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். முந்நூறுக்கு மேலே முந்நூறுக்கு மேலே வந்து இந்த நாற்பது நூற்றி இருபது வர்றதுனால இந்த நூறு நூறு வரமாட்டேங்குது. அது நூற்றி இருபது வரைக்கும் கொண்டு போயிட்டாங்கல்ல. முதல்ல வந்து நாற்பதுல இருந்து நூறு வரைக்கும் சொல்லியிருந்தாங்கன்னு வைங்க, எல்லாமே நூறு கணக்கில் வந்துடும். அது நாற்பதுலேருந்து நூற்றி இருபதுன்னு சொன்னதுனால அந்த எண்பதுக்கு ஒரு ரவுண்டு பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் நூறு நூறாக வருது. அதுக்கப்புறம் ஒன்று என்ன செய்யுது, நூறு நூறாக ஒரு நூறுக்கு ஒரு ஆடு தான் ஜக்காத். இது வந்து ஆட்டுடைய ஜக்காத்.
அதையும் சொல்கிறாங்க. ஒய்தா காணத்து சாய் மத்துரஜி நாக்கு சித்தன் நர்பைன சாத்தன். ஒருத்தன் வந்து இந்த ஆடு வந்து நாற்பதை விட ஒன்று குறைஞ்சால் பொலை சபியா அதில் ஜக்காத்து வாங்கக்கூடாது, அதில் அடங்கிறது. நாற்பதுக்கு தான் ஒரு ஜக்கா ஒரு ஆடு ஜக்காத்துண்டாலும் இந்த வசூல் பண்ண போகிற ஆளுக்கு என்ன அநியாயம் பண்ணி தொலைச்சிடக்கூடாங்கிறதுக்காக வேண்டி முப்பத்தொம்போது வச்சு அவன்கிட்ட போய் கேட்டுறாத. நாற்பதில் ஒன்று குறைந்து என்று சொன்னால் பொலை சபிகா சதக்கத்துன், அதில் சதக்கா கிடையாது, ஜக்காத்து கிடையாது அப்படின்ற சொல்ல சொல்லிட்டாங்க. இது வந்து ஆடுகளில் மேய்ச்சலுக்கு விடப்பட்ட ஆடுகள், திறந்து விடப்பட்ட ஆடுகளுக்குரிய ஜக்காத். நம்ம வந்து பண்ணை ஆடுகளுக்கு என்ன கிடையாது, வராத வார்த்தை ரசூல்லா என்ன செய்தாங்கன்னா சாய் மத்துன்னு தான் சொல்கிறாங்க. சாய் மத்துன்னா திறந்து விட்டு வெளியில் மேய்ச்சலுக்கு அனுப்பி வரக்கூடிய ஆடுகள்னு வரணும்னு கூட சொல்லிட்டதுனால நம்மளா தீனி போட்டு வளர்க்குற ஆடு கோடி இருந்தாலும் ஜக்காத்து கிடையாது. ஆனால் அது பொருளாதார கணக்கில் வந்துடும். சொத்துக்களுக்கு ஜக்காத்துன்னு ஒரு கணக்கு வருதுல்ல, அதில் வேறு எத்தனை வச்சுருந்தாலும் அதெல்லாம் அதுக்கு அது ஒன்று மதிப்பு போட்டு இந்த ரெண்டரை பர்சன்ட் கொடுப்போம்ல, அந்த கணக்கு அது பின்னாடி அது பார்த்துக்கிறோம். இந்த ஆடுங்கிற கணக்கில் என்ன செய்யாது ஜக்காத்து வருவதாக இருந்தால் இந்த தானே மேயக்கூடியதாக இருக்கணும். அடுத்து வந்து பண்ணை ஒட்டகங்களுக்கு இந்த ஜக்காத்து கிடையாது.